வணக்கம். சமூகத்தில் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் விசேட கலந்துரையாடல் கூடுகிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. அஸ்வெசும நலன்புரி திட்டம் விண்ணப்பங்களை வழங்க மக்களுக்கு கால அவகாசம். நாட்டில் தொடரும் எரிவாயு தட்டுப்பாடு லாஃப் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டாம், மக்களிடம் கோரிக்கை. இராணுவத்தின் சப்பாத்து கால்களின் கீழ் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மாவீரர் துயிலும் இல்லங்கள் anura அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிலிருந்து திடீரென விலகினார் திலீபன். நாட்டின் பல பகுதிகளுக்கு வெள்ளப்பெருக்கு மற்றும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை. ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிப்பு. நந்திக்கடல் ஆறு பெருக்கெடுப்பால் மூழ்கிய வட்டுவாகல் பாலம், பாதுகாப்பு கடமையில் கடற்படையினர். முன்னாள் MP Sujeewa சேனசிங்கவின் சொகுசு காரை விடுவிக்குமாறு உத்தரவு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் வியாழக்கிழமை காலை 10 மணிக்கு கூடவுள்ளது.
பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல்கள் ஆணைக்குழு கூடுவது இதுவே முதல் முறையாகும். குறிப்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பில் இதன்போது தீர்மானங்கள் எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் நடத்தப்படும் என அண்மையில் கண்டியில் இடம்பெற்ற வைபவம் ஒன்றின் பின்னர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு காரணமாக இத்தேர்தலை விரைவாக நடத்துவது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு கவனம் செலுத்தியுள்ளது. தேர்தலை நடத்துவதற்கு இதுவரை பணம் ஒதுக்கப்படவில்லை எனவும் இது தொடர்பில் இந்த கலந்துரையாடலில் இறுதி முடிவு எடுக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அஸ்வசும நலன்புரி திட்டத்திற்கான விண்ணப்பங்களை வழங்குவதற்கு இன்று முதல் மேலதிக அவகாசம் வழங்க நலன்புரி பலன்கள் வாரியம் தீர்மானித்துள்ளது.
அந்த கால அவகாசம் அடுத்த மாதம் 2ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் நிர்ணயிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து பிரதேச செயலகத்தில் ஒப்படைக்க வேண்டும். விண்ணப்பங்களை பிரதேச செயலகத்திலோ அல்லது நலன்புரி பலன்கள் சபையின் இணையதளத்திலோ பெற்றுக்கொள்ள முடியும். முதற்கட்ட பயனாளிகள் தேர்வின் போது பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வாய்ப்பளிக்கப்படும் என பயனாளிகள் நலவாரியம் அறிவித்துள்ளது. அதற்கான கால அவகாசம் இன்று முதல் அடுத்த மாதம் 15ஆம் திகதி வரை அமலில் உள்ளது. இரண்டாம் கட்டத்திற்கு பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 4,55,000 ஆகும். முதற்கட்டமாக 17 லட்சம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
நாடு முழுவதும் பல பகுதிகளில் லேப் சமையல் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இந்நிலையில் பல மாதங்களாக நீடித்து வந்த லாஃப் எரிவாயு தட்டுப்பாடு நேற்றுடன் முடிவுக்கு வந்துள்ளதாக லாஃப் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு பற்றாக்குறையால் நுகர்வோர் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் மத்திய கிழக்கு பகுதியில் நிலவும் போர் சூழல் காரணமாக எரிவாயு ஏற்றுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் குறித்த எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் எரிவாயு சரக்கு கப்பல் ஒன்று நேற்றைய தினம் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இதன்படி விநியோக நடவடிக்கைகள் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளதாக லாஃப் நிறுவனத்தின் தலைவர் WK வேகவிடிய தெரிவித்துள்ளார்.
உயர்தர பரீட்சை தினங்களில் மாணவர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் எந்த ஒரு செயற்பாடுகளையும் செய்ய வேண்டாம் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்று காலை 8:30 மணியளவில் நாடளாவிய ரீதியில் 2312 நிலையங்களில் உயர்தர பரீட்சை ஆரம்பமாகியுள்ள நிலையில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனை மக்கள் விதியாக இல்லாமல் உணர்வுடன் செய்ய வேண்டும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த பிள்ளைகளுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதை தீர்க்க உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்ல சூழ்நிலையில் இந்த பரீட்சைக்கு தோற்ற வேண்டும் என எதிர்பார்க்கிறோம். தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தர வேண்டும். அந்த வகையில் எனக்கு அனைவரின் ஆதரவும் தேவை. மேலும் பரீட்சை நேரத்தில் இவர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் எதையும் செய்யாதீர்கள். இது தொடர்பாக காவல்துறையினருடன் பேசி தேவையான திட்டத்தை தயாரித்துள்ளோம் என்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மாத்தறை மாவட்டத்தின் 4 பரீட்சை பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. எனினும் கடற்படையும் இராணுவமும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மாணவர்களை பரீட்சை நிலையங்களுக்கு அழைத்து சென்றதாக தெரிவித்துள்ளார்.
கடற்றொழில் அமைச்சர் தமிழ் மக்கள் நினைவேந்தலை தடையின்றி நினைவு கூறலாம் என தெரிவித்தாலும் பல துயிலும் இல்லங்களில் இராணுவத்தினர் முகாமிட்டுள்ளனர் என கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ச. ஜீவராசா தெரிவித்தார்.
கிளிநொச்சியில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எடுத்திருக்கும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் ஐயா மாவீரர்களை நினைவு சேர்ந்த எந்த ஒரு தடையும் இல்லை என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். முதல் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பொறுத்தவரையிலே தேராவில் துயிலும் இல்லத்தில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். 9,000க்கும் மேற்பட்ட வீரர்களை, வீர மறவர்களை இந்த மண்ணிலே வித்துடலாக விதைக்கப்பட்ட தாய் தகப்பன் இன்றும் அந்த சொந்த நிலத்திலே ஒரு பூஜை, ஒரு பூ போட்டு வணங்க முடியாமல் தான் இருக்கிறது. இதோ பாருங்கள், இராணுவம் ஒரு 15 இராணுவத்தை வைத்து புற்றாக வேலியடைத்து மக்களை உள்ளுக்குள் நுழைய விடாமல் வைத்திருக்கிறார்கள். அப்ப உலகத்துக்கு நீங்க இந்த மக்களுக்கு ஒரு செய்தியையும் உலகத்துக்கு ஒரு செய்தியையும் காட்டுகிறீர்கள். இதை அம்பலப்படுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு தேராவில் மாவீர துயிலும் இல்லத்திலே இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் உள்ள துயிலும் இல்லத்துக்கு முன்னால் நாங்கள் நிற்கிறோம். காரணம் என்னென்றால் 27ஆம் தேதி மக்கள் அஞ்சலிக்காக மக்கள் வடக்கு கிழக்கிலே பூர்ணமாக மாவீரர் வாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த குறித்த வித்துடல்கள் விதைக்கப்பட்ட இடத்திலே அந்த தாய் தகப்பன், அந்த மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள் ஒரு பூ போட்டு கும்பிட இந்த அரசு இந்த தடையை எடுத்து இராணுவத்தை வெளியேற்றி 27ஆம் தேதி நாங்கள் பூ போட்டு கும்பிடுவதற்கு ஒரு அனுமதியை கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஜனாதிபதி அவர்களே, பாதுகாப்பு அமைச்சு உங்கள் கையில் இருப்பதால் இதை நீங்கள் நினைத்தால் உடனே செய்யவல்லாம்.
மட்டக்களப்பில் இராணுவத்தின் சப்பாத்து கால்களின் கீழ் வைக்கப்பட்டுள்ள மாவீரர்களின் துயிலும் இல்லத்தினை விடுவிக்க வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மட்டக்களப்பின் மாவடி முன்மாரி மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு ஞா சிறிநேசன் இன்று சென்று அஞ்சலி செலுத்தியதுடன் அங்கு முன்னெடுக்கப்படும் ஏற்பாடுகளையும் பார்வையிட்டார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர்,
துட்டகைமுனு கூட எல்லாளன் யுத்தத்தில் மரணித்த பின்னர் சமாதியை அமைத்து அதற்கு மரியாதை அளிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டதாக அறிகின்றோம். அது முடியாட்சி நடந்த காலம். ஆனால் ஜனநாயக ஆட்சி நடக்கின்ற காலத்தில் துயிலும் இல்லத்தை, மாவீரர் துயிலும் இல்லத்தை இலங்கை இராணுவத்தினர் ஆக்கிரமித்து அதில் முகாம் அமைத்து சப்பாத்து கால்களின் கீழ் எமது உறவுகளின் சமாதியை தீண்டிக் கொண்டிருப்பது என்பது ஒரு அசிங்கமான அவலட்சணமான செயலாகும். எனவே அந்த முகாமிலிருந்து அவர்கள் அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். அகற்றுவோம் என்று அவர்கள் எங்களுக்கு உறுதி சொன்னார்கள். இதுவரை செய்யவில்லை. ஆனால் இந்த துயிலும் இல்லம் இப்போது கல்லறைகள் அகற்றப்பட்டாலும் கூட இங்கு நினைவேந்தலை செய்யக்கூடிய அளவுக்கு ஓரளவுக்கு சுதந்திரமாக காணப்படுவதை இட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைவதோடு அந்த துயரத்தை நாங்கள் எண்ணி மனதில் சுமந்து கொண்டுதான் இருக்கின்றோம்.
கொழும்பு தெமட்டகொட பகுதியில் உள்ள வீடொன்றில் கருக்கலைப்பு செய்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் வைத்தியர் மற்றும் தாதி ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நாரஹேன்பிட்டியிலுள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றின் மகப்பேறு வைத்தியர் ஒருவரும் மருத்துவ நிலையத்தின் தாதி ஒருவருமே நேற்று தெமட்டகொட போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிலியந்தலை பிரதேசத்தில் கர்ப்பிணி பெண் ஒருவர் தனது வயிற்றில் உள்ள குழந்தையின் சிறுநீரக செயலிழப்பு தொடர்பில் இந்த வைத்தியரை சந்தித்துள்ளார். குழந்தையின் உயிரை காப்பாற்ற முடியாது, எனவே அறுவை சிகிச்சை மூலம் தாயின் உயிரை காப்பாற்ற முடியும் என்று மருத்துவர் கூறியுள்ளார். அறுவை சிகிச்சைக்கு சம்மதித்தால் அதற்கு 2.5 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் மருத்துவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு இணங்கிய பெண் தனது கணவருடன் நேற்று தெமட்டகொடையில் உள்ள கிளினிக்கிற்கு சென்றுள்ளார். அங்கு கருக்கலைப்பு செய்த பின்னர் சுகவீனமடைந்த பெண் நாரஹேன்பிட்டி தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் அங்கு உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் சந்தேகத்திற்குரியது என உயிரிழந்த பெண்ணின் கணவர் பிலியந்தலை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய வைத்தியரையும் தாதியையும் கைது செய்த தெமட்டகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
2023-2024 நிதியாண்டுக்கான வருமான வரி விவர திரட்டை எதிர்வரும் 30ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் கோரியுள்ளது.
அதற்காக உள்நாட்டு வருமான வரி திணைக்களத்தின் அலுவலகங்கள் எதிர்வரும் 30ஆம் திகதி திறந்திருக்கும் என அந்த திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் WA Sepalika Chandrasekara தெரிவித்துள்ளார். உரிய திகதிக்குள் வருமான வரி விபர திட்டத்தை சமர்ப்பிக்கும் முறைமையை பொருட்படுத்தாமல் காலதாமதமாக சமர்ப்பிக்கப்படும் வருமான வரி விபர திட்டங்கள் சட்ட நடைமுறைக்கு உட்பட்டவை என உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் WA Sepalika Chandrasekara தெரிவித்துள்ளார். இதனிடையே குறித்த விபர திரட்டை சமர்ப்பிப்பதில் சிக்கல் ஏற்படுமாயின் உடனடியாக உள்நாட்டு இறைவரி திணைக்கள தலைமை அலுவலகத்தை நாட முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் வருமான வரி திரட்டில் உள்ளடக்கப்பட வேண்டிய விவரங்களை துல்லியமாக உள்ளிடுவது மிகவும் முக்கியமானதாகும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
முன்னாள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வவுனியா நிர்வாக செயலாளருமான குலசிங்கம் திலீபன் கட்சியிலிருந்தும் அதன் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் வெளியேறுவதாக இன்று அறிவித்தார்.
இது தொடர்பாக அவர் அனுப்பியுள்ள செய்தி அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஆரம்பத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் எனது அரசியல் பணியை ஆரம்பித்து பின்பு 2013ஆம் ஆண்டிலிருந்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சியுடன் இணைந்து கட்சியின் வவுனியா மாவட்ட நிர்வாக செயலாளராக பொறுப்பேற்று மக்களுக்காக பணியாற்றினேன். மேலும் 2022 பாராளுமன்ற உறுப்பினராகவும் தெரிவாகினேன். தற்போது நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை கிடைக்கப்பெற்றன. இதுவரை காலமும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியில் பயணித்து மக்களுக்காக சேவையாற்றினேன். சில விடயங்கள் காரணமாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியிலிருந்து விலகுகின்றேன். இது தொடர்பான கடிதத்தினை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு பதிவு தபாலில் அனுப்பியுள்ளேன். இக்கட்சியிலிருந்து நான் வெளியேறுவதற்கு கட்சியோ அல்லது கட்சியின் தலைமையோ காரணமில்லை. இது எனது தனிப்பட்ட முடிவு என்பதை தெரிவித்துள்ளேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக இன்று முதல் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை 12 ஆறுகளுக்கு நீர்ப்பாசன திணைக்களத்தினால் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இதன்படி மல்வத்து ஓயா, கலா ஓயா, கனகராயனாறு, மா ஓயா, பரங்கியாறு, மகாவலி கங்கை, மாதுரு ஓயா மற்றும் ஜான் ஓயா உள்ளிட்டவற்றிற்கு வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆறுகளை அண்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிப்பவர்களை அவதானத்துடன் செயல்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை மடூல் சீமையிலிருந்து குருவிகொல்ல, பிட்டமாருவ மற்றும் மெட்டிக்காத்தன செல்லும் பிரதான வீதியில் கல்லுள்ள பாலத்திற்கு அருகாமையில் பாரிய மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனால் குறித்த வீதியினூடாக போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக மடுல் சீமை போலீசார் தெரிவித்தனர். அதே நேரம் பதுளை, நுவரேலியா, ரத்னபுரி, கேகாலை, மாத்தறை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை 4184 குடும்பங்களைச் சேர்ந்த 15,622 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த வகையில் கனமழை, மின்னல், திடீர் வெள்ளப்பெருக்கு, சுழல் காற்று, மண் சரிவு மற்றும் மரங்கள் சரிவு போன்ற அனர்த்தங்களால் நாட்டில் பல பாகங்களிலும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் உடைமைகளும் சேதமடைந்துள்ளன. வடமேல் மாகாணம் புத்தளம் மாவட்டத்தில் 97 குடும்பங்களைச் சேர்ந்த 347 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சப்ரகமுவ மாகாணம் ரத்தினபுரி மாவட்டத்தில் 9 குடும்பங்களைச் சேர்ந்த 31 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 9 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. வடமாகாணம் யாழ் மாவட்டத்தில் 1904 குடும்பங்களைச் சேர்ந்த 7025 பேர் பாதிக்கப்பட்டதுடன் 28 வீடுகள் பகுதியளவிலும் ஒரு வீடு முழுமையாகவும் சேதமடைந்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 208 குடும்பங்களைச் சேர்ந்த 598 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 4 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மன்னார் மாவட்டத்தில் 2110 குடும்பங்களைச் சேர்ந்த 8011 பேர் பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 4 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. 306 குடும்பங்களைச் சேர்ந்த 1058 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கிழக்கு மாகாணம் திருகோணமலை மாவட்டத்தில் 86 குடும்பங்களைச் சேர்ந்த 291 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. 24 குடும்பங்களைச் சேர்ந்த 78 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தென்மாகாணம் காலி மாவட்டத்தில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 12 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது.
கனமழை காரணமாக முல்லைத்தீவு நந்திக்கடலாறு பெருக்கெடுத்துள்ளமையினால் வட்டுவாகல் பாலம் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது.
இதனால் குறித்த வீதியால் பயணிப்பவர்கள் கடுமையான போக்குவரத்து இடர்பாட்டினை எதிர்நோக்கியுள்ளனர். இந்நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வட்டுவாகல் பாலத்திற்கு நேரடியாக சென்று வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலை தொடர்பில் ஆராய்ந்துள்ளார். குறிப்பாக இவ்வாறு ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உதவி மாவட்ட செயலாளருக்கு தெரியப்படுத்தியதுடன் முல்லைத்தீவு மாவட்ட கடல் தொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் மோகனகுமாருடனும் இந்த போக்குவரத்து சிக்கல் நிலை குறித்து பேசியிருந்தார். இந்த நிலையில் இன்று மாலை முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் திணைக்கள அதிகாரிகளுடன் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற இருப்பதாகவும் அதன் பின்னர் நந்திக்கடல் முகத்துவாரம் வெட்டப்பட்டு நந்திக்கடல் ஆற்று நீரை கடலில் விடுவதுடன் போக்குவரத்து பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான செயல்பாடு முன்னெடுக்கப்படும் என உதவி மாவட்ட செயலாளர் மற்றும் கடல் தொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் ஆகியோரால் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வட்டுவாகல் பாலத்தின் இரு கரையிலும் போலீசார், கடற்படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
இதேவேளை கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவிற்கு உட்பட்ட தர்மபுரம் பகுதியில் கனமழை காரணமாக தாழ்நில பகுதியில் இருப்பவர்கள் கடும் பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளனர். குறித்த பகுதியில் வெள்ளம் வீட்டை சூழ்ந்துள்ளதாக தெரிவித்துள்ள மக்கள், பெய்த கடும் மழை காரணமாக மக்கள் குடியிருப்பு பகுதியில் உள்நுழைந்த முதலையொன்று சில கோழிகளை வேட்டையாடியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். வீட்டுக்குள் நுழையாதவாறு வேலியில் கட்டப்பட்டிருந்த வலையில் சிக்குண்ட நிலையில் முதலை காணப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதியில் மக்கள் அச்ச நிலையுடன் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
ருகுணு பல்கலைக்கழகத்தின் நிர்வாக நடவடிக்கைகளை மேற்பார்வை செய்வதற்காக அப்பல்கலைக்கழகத்தின் உபவேந்தருக்கு பதிலாக தகுதி வாய்ந்த அதிகாரியாக சிரேஷ்ட பேராசிரியர் RMUSK Ratnayake நியமிக்கப்பட்டுள்ளார்.
கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்று விசேட வர்த்தமானியை வெளியிட்டு இந்த தீர்மானத்தை வழங்கியுள்ளார். 1978ஆம் ஆண்டின் 16ஆம் இலக்க பல்கலைக்கழகங்கள் சட்டத்தின் பிரிவு 20வது சரத்தின் கீழ் வழங்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் பாரிய அளவில் சீர்குலைந்துள்ளதாகவும் அதனை வழமைக்கு கொண்டு வருவதற்கு நிறுவன அதிகாரிகள் தவறியுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி பேராசிரியர் RMUSK Ratnayake இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை ருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரை அப்பதவியிலிருந்து நீக்கியதை அடுத்து ருகுணு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பணிப்புறக்கணிப்பும் முடிவுக்கு வந்துள்ளது.
நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவின் சர்ச்சைக்குரிய சொகுசு வாகனம் 100 மில்லியன் ரூபாய் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளது.
கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினால் இன்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சுமார் 100 மில்லியன் ரூபாய் பெறுமதிமிக்க குறித்த சொகுசு வாகனம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவால் சட்டவிரோதமாக ஒழுங்குபடுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 8ஆம் தேதி வலான ஊழல் தடுப்பு குழுவுக்கு கிடைத்த தகவலின் பேரில் வாகனத்தின் நிலை குறித்து சந்தேகம் எழுந்ததை அடுத்து வாகனம் தொடர்பான அறிக்கையை அரசாங்க பகுப்பாய்வாளரிடம் சமர்ப்பிக்குமாறு சேனசிங்கவுக்கு பணிக்கப்பட்டது. கடந்த நவம்பர் 11ஆம் தேதி முன்னாள் எம்பியின் வாகனத்தை காவலில் எடுத்து அரசு பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் முன்னிலைப்படுத்தி அறிக்கையை பெற்றுக் கொள்ளுமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.